உக்ரைன் ஐரோப்பாலேயே வச்சு ஊழல் மிகுந்த ஒரு நாடு. உண்மையை சொல்லப்போனா ஜெலன்ஸ்கி வர்றதுக்கு முன்னாடி ஊழல், வந்ததுக்கு அப்புறம் ஊழல். ஆனா ஜெலன்ஸ்கியை கொண்டு வந்ததே ஊழல் ஒழிப்பு அப்படிங்கிற பிரச்சாரம் தான். யார் நம்ம தலைவனா அப்படின்னு கேட்கக்கூடாது. அந்த ஆள் தான் அதை சொல்லி அந்த ஆளை நம்பி உக்ரைனை கொடுத்தாங்க. அந்த ஆள் சூப்பர், இதுவரைக்கும் நடக்காத லெவல்ல ஏ டு செட்டு சும்மா வாரி இறைக்கிறார். என்னத்தை? ஊழலை. அப்படிதான் யுத்தம் நடக்கும்போது யுத்தத்துக்கான ஆயுதங்களே திருடி விற்கிறது, யுத்தத்துக்கான சம்பளத்தை போடுற இடத்துல திருடி விற்கிறது, இப்ப எனர்ஜி டிவிஷன், இந்த மாதிரி எல்லா டிவிஷன்லையும் பிரச்சனை இல்லாத இடங்களே கிடையாது. இது அமெரிக்கா ஐரோப்பாக்கெல்லாம் அதிர்ச்சியை கொடுத்துச்சு. எப்ப இப்பயான்னு கேட்டா எப்பயுமே. ஆனா அதை கண்டு காணாம இருந்தாங்க, முடிஞ்ச அளவு டைட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஜெலன்ஸ்கி அப்பெல்லாம் என்ன செய்வார் அப்படின்னா, யாராச்சும் ஒரு நாலு பேரை கை காட்டி தூக்குவார், இவன் தான் ஊழல்வாதி அப்படின்னு. அந்த நாலு பேர் யாரா அப்படின்னு பார்த்தா ஜெலன்ஸ்கிக்கு ரைட்டு லெஃப்ட்டு ஃப்ரண்ட்டு பேக்குன்னு சுத்தி நின்ன நாலு முக்கியமான ஆட்கள். நாலு பேர் வாங்கி அவன் பேக்கெட்ல போட்டு வீட்டுக்கு போயிட்டான். உனக்கு ஒண்ணுமே தரல, இதை நாங்க நம்பணுமா அப்படின்னு அமெரிக்கா ஐரோப்பா யாரும் கேட்க மாட்டாங்க. இப்பவும் அதே தான் நடந்திருக்கு. அடுத்தடுத்த ஆட்களை தூக்குறார்கள். இது பூராமே நிக்க போறது கிடையாது. ஆனா இந்த தாட்டி என்ன அப்படின்னா, இவனுங்களை எப்படியாச்சும் கழட்டி விடணும்னு துடிக்கக்கூடிய ஐரோப்பாக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. அமெரிக்காவுக்கும் அல்வா சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு, ரஷ்யாவுக்கும் அல்வா சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. உக்ரைன் இந்த ஆள் பிடியில இருக்கிற வரையும் நாசமா போயிடும் அப்படின்னு மண்ணள்ளி தூத்தாதபடி ஸ்டேட்மெண்ட்டு. ஐரோப்பா அமெரிக்காவை பொறுத்தவரையும் அப்படி ஸ்டேட்மெண்ட் விட முடியுமா? இந்த ஆள் தான் அவனுங்கிட்ட உள்ள ஒரே ட்ரம்ப் கார்டு. அதனால இந்த ஆளை பொட்டுன்னு தூக்கி வீச மாட்டாங்க. அதனால ரொம்ப பாலிஷா எல்லா உரிய நடவடிக்கையும் எடுத்து கிளியர் பண்ணணும் அப்படின்னு இருக்கார்கள். அப்ப இவர் தான் பதவி விலகி போகணும். யார்? நம்ம ஜெலன்ஸ்கி. இவ்வளவு பிரம்மாண்டமா ஊழல் வெடிக்குது, நாடே கிடையாது. பல நகரங்கள் அழிஞ்சு போச்சு, பல பகுதிகளில் மக்களே இல்லை. எது அழியாத பகுதிகளிலே மக்கள் இல்லை. அடுத்து இங்கதான் தாக்குவாங்கன்னு ஓடி போயிருக்காங்க. அந்த இடத்துலயே பல மில்லியன் டாலர் சுருட்ட முடியும்னா நார்மலா இருந்த உக்ரைன்ல இவனுங்க என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க? அந்த நிலத்துல மக்கள் வாழ்ந்தாலும் சரி வாழாட்டியும் சரி சுருட்ட முடியும் அப்படிங்கிறத ஜெலன்ஸ்கியோட டீம் காட்டிருச்சு. சரி ரைட்டு, ஊழல் நடந்துக்கிட்டு தான் இருக்கும், அது பாட்டு ஓடட்டும். யுத்தகலம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதா. இங்க ஊழல் இவ்வளவு பெருசா வெடிக்கும் போது யுத்தகலமும் ஒன்றும் சிறப்பா இல்லை. இப்பதான் ஜெலன்ஸ்கி போய் மொத மொத யுத்தத்துக்கு அனுப்பும்போது எல்லா படைகள்லையும் வீரமா சில விஷயங்கள் சொல்லப்படும். முதல்ல நீ ஒன்னைய காப்பாத்திக்க, நாடு தன்னால காப்பாற்றப்படும் அப்படிம்பார்கள். காரணம், இந்த வீரன் இருக்கிற வரையும் எதிரிகளால முன்னேற முடியாது, நாடு காப்பாற்றப்படும்ல, அதான் அப்படி சொல்லுவார்கள். ரொம்ப வீரமா சொல்வார்கள், உணர்ச்சி பொங்கும். அதை போய் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்காரு.
எப்ப மூணு வருஷம் கழிச்சா அப்படின்னு கேட்டா, மூணு வருஷம் கழிச்சுன்னு சொல்றார். எப்ப சொல்றாருன்னா, இந்த ஊழல் அப்படியே பஸ்ட் ஆகி பெருசா வெடிக்கும்போது, இந்த பக்கம் தோல்வி முகமும் ஜாஸ்தியா இருக்கு. வீரர்கள்லாம் தப்பிச்சு ஓடுறார்கள்னப்ப அன்னோன் லொகேஷன். ஆனா இவர் சொல்றது என்ன அப்படின்னா, ஃப்ரண்ட் லைன். ஃப்ரண்ட் லைன் ஏகப்பட்ட இடத்துல இருக்கு. ஜாப்ரோசியால ஃப்ரண்ட் லைன் அங்கிட்டு ஒரு அப்படியே குண்டு விழுகுது, இங்க நின்று நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏது குண்டு விழுந்ததுல இருந்து ஐநூறு மீட்டருக்குள்ளதான் நான் இருந்தேங்கிற மாதிரி அவர் பேசிட்டு போயிருக்காரு, படம் போட்டிருக்காரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட வசனம், ஒரு வசனம் போதும் இல்ல. ஆனா எப்படி ஊழலோ அதே மாதிரி யுத்த களத்திலையும் வீரர்கள் முன்னேறி போறதே கிடையாது, பின்வாங்கி போறார்கள். ஆர்டர்ஸே எடுக்கிறது இல்ல, ஆர்டர்ஸே கொடுக்கறது இல்ல. முந்திலாம் என்ன நடக்கும் அப்படின்னா, ஆர்டர் கொடுப்பார்கள், ஒபே பண்ண மாட்டார்கள். இல்ல அப்படின்னா ஒபே பண்றதுக்கு ஆள் இருந்தாலும் ஆர்டர் கொடுக்க கேப்டன் இல்லாம போயிடும். இப்ப ரெண்டுமே ஒன்னா நடக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து கை கோர்த்து வாங்க தப்பிச்சு போயிரும் அப்படின்னு கிளம்பிட்டாங்க. இதுக்கு நடுவுல தான் ஜாப்ரோசியாவோட இறுதி பகுதிகள் எல்லாம் விட்டு கொடுத்து விலகி வந்துரு, இல்ல அப்படின்னா நாளைக்கு இராணுவத்துல ஆளும் வரமாட்டான், ஆளு புதுசா உள்ளுக்குள்ள வரமாட்டான், இருக்கிறவனும் ஓடி போயிருவான், புதுசாவும் யாரும் உள்ள வரமாட்டான் அப்படிங்கிற மாதிரி ஐரோப்பாவே புகுந்து சொல்லுது. ஏன்னா இந்த ஆளோட ஸ்பெஷல் தன்மை என்ன அப்படின்னா, எப்பெல்லாம் பகுதி கையை விட்டு போதோ இறுதி கட்டத்துல கொண்டு போய் எல்லா ஃபோர்ஸையும் இறக்கி விட்டு மூச்சை போடுறது. அந்த இடத்துல இருக்கிறது ஒரே ஒரு கேப்பா இருக்கும். அதாவது ரஷ்யா எல்லாத்தையும் சுத்தி வளைச்சிரும். அதை பிரேக் பண்றேன் பிரேக் பண்றேன் பிரேக் பண்றேன்னு உள்ளுக்குள்ள வேற ஆள் இருப்பான், அவனையும் காப்பாத்தி தொலைய மாட்டாங்க. அந்த லைனை பிரேக் பண்ணி உள்ள நுழையிறேங்கிற ஜோர்ல தான் பக்முத்து, மரியப்போல், இப்ப ஜாப்ரோசியா, இந்த மாதிரி எல்லா பகுதிகள்லையும் இந்த மாதிரி செயல்கள் மூலியமா தான் பெரிய அளவுல உயிரிழப்பு, பொருள் செலவு எல்லாத்தையும் கொண்டு போய் கொட்டி தள்ளுவாரு. அதே தப்ப ஜாப்ரோசியால தயவு செஞ்சு செஞ்சிடாத அப்படின்னு சொல்லி நேட்டோவே சொல்லுது. காரணம் என்ன அப்படின்னா, இப்ப இறுதி கட்டத்துல இருக்காங்க. இந்த இடத்துல அதே பழைய தப்பு பண்ணி ஜோலி முடிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்தடுத்து போற நகர்த்திட்டே போக முடியாது. ஐரோப்பா இறங்குனாதான் வாடகை இராணுவத்தை தான் இறக்க முடியும். அவர்களே நேரடியாக இறங்க முடியுமா? முடியாது. வாடகை இராணுவத்துல எண்ணிக்கையில எவ்வளவு வேற தான் இறக்குறது? சும்மா நூறுல இருந்து ஆயிரத்துக்குள்ள இறக்கலாம், அதுவே ஜாஸ்தி. ஏகப்பட்ட பட்டாலியனா இறக்க முடியும். ஒரு பட்டாலியன் தேத்துறதே பெரிய விஷயம்தான். இவனுங்க ஏகப்பட்ட பட்டாலியன்கள்லாம் வாய்ப்பே கிடையாது. அதனால இவர்களே இப்ப சட்டையை பிடிச்சி இழுக்கிறார்கள், ஜெலன்ஸ்கி சட்டையை பிடிச்சி இழுக்கிறார்கள். எந்த அளவு ஒத்து வருது அப்படிங்கிறது வரும் நாட்கள்ல தெரிஞ்சு போயிடும். இனிமே இந்த போர் நீண்டுகிட்டே போறதுல எந்த அர்த்தமும் கிடையாதுங்கெல்லாம் ஒண்ணு. இவனுக்கு அர்த்தம் பார்த்து இந்த யுத்தத்தை நடத்தல. மேன் பவரே ஃபுல்லா ஷார்டேஜ் ஆயிரும். அது போக ரஷ்யா தேவையானதை பிடிச்சிருச்சு இப்போதைக்கு. அடுத்து அவர்கள் பஃபர் ஜோன் கிஃபர் ஜோன் கிரியேட் பண்ணி நகர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா மேற்கொண்டு மேற்கொண்டு ஐரோப்பாவுக்கு தான் ப்ரெஷர் ஆகும். அமெரிக்காவும் அதை ரசிக்கும். காரணம், ரஷ்யா அவன் பக்கத்துல வந்துட்டான் அப்படின்னு சொல்லிடும். ஏழே அவன் இன்னும் ரொம்ப தூரம் இருக்கான், எங்களுக்கு அவனுக்கு ஆயிரம் கிலோமீட்டர் இருக்கு அப்படின்னா அவன்கிட்ட ஐயாயிரம் கிலோமீட்டர் மிசைல் இருக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லி ஏமாத்தியே ஆயுதத்தை வித்தரலாம். அதனால அவர்கள் ரசிப்பார்கள். இதான் சமயம்னு இவர்களும் விலகறக்கு துடிக்கிறார்கள், ஆரம்பிச்சிட்டார்கள். அதனால ரொம்ப நாட்கள் போறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு.